வணக்கம். sreemadam jothida nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. நாம் இப்போ பார்ப்பது சூரிய திசை. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு ஆறு வருடம் சூரிய திசை இருக்கும். அந்த சூரிய திசையில் சுய புத்தி, சூரிய புத்தி இது மூன்று மாதம் பதினெட்டு நாள் இருக்கும். இந்த மூன்று மாதம் பதினெட்டு நாள் சுய புத்தியில் சூரியன் என்ன செய்வான்? வெப்பம் சம்பந்தமான நோய்களை ஜாதகருக்கு கொடுப்பான். தந்தைக்கு கண்டங்களை உண்டு பண்ணுவான். பொன் பொருள் சேர்த்து வைத்திருந்தால் நாசம் செய்வான். புதிய பொருளாதார அபிவிருத்தி அல்லது புதிய உற்பத்தி அல்லது புதிய தொழில் செய்வதற்கு தடை தாமதத்தை பண்ணுவான். இதுதான் சூரிய திசையில் சூரிய சுய புத்தியில் நடக்கக்கூடியது. வணக்கம்.